அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா. விமலா. நான் டாக்டர் SNS Rajalakshmi கலை அறிவியல் கல்லூரி தன்னாட்சி தமிழ் துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது காற்றை பாதுகாக்க பயன்படும் உத்திகள் குறித்து இனி விரிவாக காணலாம். நேற்றைய காணொளியில் காற்றை காப்பாற்றுதல் என்னும் பகுதியின் கீழ் காற்றினால் ஏற்படும் நோய்கள், அதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் முதலியன குறித்து விரிவாக கண்டோம். இன்று நாம் காண இருப்பது காற்றை காப்பாற்ற என்னென்ன வழிமுறைகளை பயன்படுத்தலாம் என்ற செய்திகளை குறித்து காணலாம். முதலில் தொழில்நுட்பங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் வாகனங்களிலிருந்து வெளிவரக்கூடிய புகைகளை கட்டுப்படுத்துவதற்கான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் போது காற்றானது பாதுகாக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பச்சை மீட்டர் என்னும் பெயரில் அதிகப்படியான மரங்கள் மற்றும் செடிகளை நட்டு வைத்து அதனை பாதுகாக்கும் போது காற்றானது தூய்மைப்படுத்தப்படுகிறது. காடுகள் மற்றும் மரங்களின் எண்ணிக்கை அதிகமாகும் போது சுற்றுப்புற சூழல் மாசடையாமல் பாதுகாக்கப்படுவதுடன் அங்கு வாழ்கின்ற மக்களின் வாழ்வாதாரமும் மேம்படுத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மக்கள் உடல் நலமும் மனநலமும் பேணப்படுகிறது. இதனுடன் காட்டில் வாழ்கின்ற உயிரினங்களின் எண்ணிக்கையும் பாதுகாக்கப்படுவதால் மரங்களையும் காடுகளையும் பாதுகாக்க வேண்டியது மனிதர்களாகிய நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். அடுத்தபடியாக குப்பைகளை தரம் பிரித்து எரிப்பதன் மூலமும் மறுசுழற்சி செய்வதன் மூலமும் காற்றானது மாசடையாமல் பாதுகாக்க முடியும். காரணம், குப்பைகளிலிருந்து வெளிவரக்கூடிய புகை மற்றும் மாசுக்களானது காற்றில் அதிகப்படியான மாசினை உண்டு பண்ண செய்து விடுகிறது. ஆகவே குப்பைகளை தரம் பிரித்து அதனை மறுசுழற்சி செய்வதன் மூலம் காற்றின் தூய்மை பேணப்படுகிறது. அடுத்தபடியாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு தரக்கூடிய நிகழ்வுகளை ஏற்படுத்தி தர வேண்டும். அதாவது சுவரொட்டிகள், பதாகைகள், விழிப்புணர்வு நாடகங்கள் ஆகியவற்றின் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் போது காற்றின் தூய்மை பேணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தூய்மையான காற்றை சுவாசிப்பதற்கான வழிமுறைகள் சார்ந்த ஒரு சுற்றுப்புறத்தை உருவாக்கி தருவதன் மூலம் மக்களின் வாழ்வாதாரம் மேம்படுத்தப்படுகிறது. நீர்ம முறையில் வெளிப்படுத்தப்படும் கசிவு வாயுக்கள், தொழில்துறை கழிவுகள் மற்றும் அணுசக்தி மூலமாக வெளியிடப்படக்கூடிய மாசு குறைவாக இருக்க எத்தகைய வழிமுறைகளை பின்பற்றுதல் வேண்டும் என்ற உத்திகளை பயன்படுத்தி தொழில்நுட்ப முறைகளை அத்தகைய தொழிற்சாலைகளில் பயன்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய போக்குவரத்து வாகனங்களிலிருந்து வெளிவரக்கூடிய புகைகள் தனிப்பட்ட வாகனங்கள் ஆகியவற்றை குறைத்து அதிலிருந்து வெளிவரக்கூடிய புகைகளின் வெளிப்பாட்டிற்கு ஏற்ப அந்த எந்திரத்தை பரிசோதனை செய்து பயன்படுத்த மக்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை சரியான முறையில் பின்பற்ற வேண்டும். ஏனெனில் வாகனங்களிலிருந்து வெளிவரக்கூடிய புகையானது காற்று மாசுபாட்டினை அதிகளவு உண்டு பண்ண செய்து விடுகிறது. இதனால் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அவர்களின் சுவாசம் கெடுவதுடன் அவர்களுக்கு பலவிதமான நோய்கள் ஏற்படவும் காரணமாக அமைகின்றன. ஆகவே நோயில்லா சமூகத்தை உருவாக்க நாம் அரசாங்கம் ஏற்படுத்தும் சில நடவடிக்கைகளை பொதுமக்களாகிய நாம் பின்பற்ற வேண்டும். சுத்தமாக்கும் தொழில்நுட்பங்கள். காற்று மாசுபாட்டின் தரத்தை கண்டறிந்து அதனை எத்தகைய முறையில் சுத்தப்படுத்தலாம் என்பதற்கான தொழில்நுட்ப உத்திகளை பயன்படுத்த வேண்டும். அவ்வாறு பயன்படுத்தும் போது காற்றின் மாசுபாடானது குறைக்கப்படுகிறது. இதன் மூலம் காற்றின் தரத்தை மேம்படுத்தவும் தொழில்நுட்பங்களை மக்கள் பயன்படுத்தி கொள்வதற்கான விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் காற்றின் மாசுபாடு குறைக்கப்பட்டு தூய்மையான காற்று அனைவருக்கும் கிடைக்க ஏதுவான வழிமுறைகள் கையாளப்படுகின்றன. ஆகவே மனிதர்களாகிய நாம் அரசாங்கம் கொடுக்கும் விழிப்புணர்வு சுவரொட்டிகள் மற்றும் நாடகங்கள் ஆகியவற்றை பயன்படுத்தி தூய்மையான சுற்றுப்புறத்தையும் சூழலையும் உருவாக்க வேண்டியது மனிதர்களாகிய நம் ஒவ்வொருவரின் தலையாய கடமையாகும். ஆகவே இந்த உத்திகளை தவறாமல் பயன்படுத்த வேண்டியது நமது கடமையாகும்.